ஒவ்வொரு வாரமும் நம்ம காட்ஸ் கேரக்டர்னு ஒன்று தியானித்து பிற்பாடு ஆராதனைக்குள்ளே செல்வது வழக்கம். அப்படியே இந்த வாரமும் நம்ம ஒரு காரியத்தை தியானித்து பிற்பாடு நாம் ஆண்டவருடைய ஆராதனைக்கு நேராக செல்வோம். ஏன்னா நம்ம நிறைய நேரங்களில் நீங்கள் அநேக பாடல்களை பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் அநேக காலகட்டங்களில் சில பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நீ நல்லவர், நீ வல்லவர், நான் உம்மை போற்றுகிறேன், நான் உம்மை உயர்த்துகிறேன் அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே இருதயத்திலிருந்து நம்மளால் உயர்த்த முடியாது இல்லைங்களா? நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நம்ம உம்மை உயர்த்துற ஆண்டவரே, உம்மை போற்றுற ஆண்டவரேன்னு சொல்லுவோம். ஆனாலும் அது இருதயத்திலிருந்து வராது. ஏன் வராதுன்னா, நம்ம வந்து அவர் நமக்கு செய்தவைகளை அல்லது அவர் நமக்கு செய்திருக்கிறவைகளை நம்ம அல்லது அவருடைய குணாதிசயத்தை நம்ம புரிஞ்சுக்கும் போது, ஓ என் தேவன் எவ்வளவு நல்லவர் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன செய்வோம்? சங்கீதக்காரன் சொல்கிற போது, ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் ஏந்தி என் ரட்சகரை தொழுதிடுவேன்னு சொல்லி நம்மளால் என்ன செய்ய முடியும்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எப்படி கையில் ஏந்த முடியும்? அது ஒரு அந்த கையில் ஏந்தி நான் தொழுதிடுவேன்னு சொல்லி அவன் வந்து என்ன செய்கிறான்? சங்கீதக்காரன் தேவனுக்கு நன்றியை தெரிவிக்கிறான். அப்போ அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம தேவனை குறித்து அதிகமாக அறிந்து கொள்ள நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்னும் அநேக காரியங்களிலே நமக்கு விடுதலையும் ஆசீர்வாதம் உண்டாகும் என்பதில் நிச்சயம் சந்தேகமில்லை. ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 62ஆம் சங்கீதம் அதனுடைய 11ஆம் வசனம். சங்கீதம் 62 அதனுடைய 11ஆம் வசனம். ஒருவேளை வாசிக்கிறவங்க மைக் வச்சு வாசிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன ஆகிடுதுன்னா, அந்த சமயம் மட்டும் வாய்ஸே இல்லாமல் ஆகிடுது. யாராவது வாசிக்கிறவங்க யார் வாசித்தாலும் மைக் வச்சு வாசிங்க.
தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே.
வல்லமை தேவனுடையது என்பதே. ஹல்லேலூயா. இந்த இடத்துல சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிற ஒரு காரியம் இது. நாம் இதிலிருந்து ஒரே ஒரு காரியத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம சில நேரங்களில் இந்த வசனத்தை யோசிக்கிற போது நமக்கு ஒருவேளை யோசிக்கலாம், ஒருவேளை ஆண்டவர் பேசும்போது பின்னாடி ஒரு எக்கோ அடிக்குமோ அப்படின்னு நாம் யோசிக்கலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம ஏதாவது நம்ம பேசுகிறோன்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சு செகண்ட் டைம் நம்ம கேட்கலாம் இல்லைங்களா? அது வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜி, இப்போ இருக்கிற காரியங்கள் மூலமாக நம்ம அப்படி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் சங்கீதக்காரன் சொல்கிறான், தேவன் ஒரு தரம் விளம்பினார், ஒரு தரம் பேசினார், நான் ரெண்டு தரம் நான் கேட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா என்று சொல்லி சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்தை அவன் சொல்கிறான். குறிப்பாக நம் ஆண்டவர் பேசுகிறதை அவர் மீண்டுமாய் உறுதிப்படுத்துகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. அதை தான் இந்த இடத்துல சங்கீதக்காரன் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறாரு. நம்ம சில காலகட்டங்கள் நம்ம கடந்து போகும்போது சில காரியங்கள் ஒரு எடுக்க முடியாத டிசிஷன், சில காரியங்கள் நம்ம எடுக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம ஒருவேளை நம்ம கூட ஆண்டவர் பேசியிருக்கலாம், இன்டைரக்டாக பேசியிருக்கலாம். யாராவது ஒரு நபர் மூலமாக அல்லது சபையில் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தேவன் நம்மளோடு கூட பேசியிருக்கலாம். இன்டைரக்டாக பேசுகிற அந்த காரியங்களில் இது வந்து உண்மையிலேயே தேவன் தான் இதை சொன்னாரா, தேவன் தான் இது எனக்கு சொல்லியிருக்கிறாரா, தேவன் தான் இந்த டிசிஷன் எனக்கு எடுக்க சொன்னாரா அப்படின்னு சொல்லி சில நேரங்கள் நம்ம குழம்ப நேரிடும். இது நான் எப்படி இந்த இது வந்து இதுதான் தேவன் சொன்னதா என்று சொல்லி இதை நம்பி நான் எப்படி இந்த டிசிஷனை எடுக்க முடியும்? அது வந்து ரொம்ப முக்கியமான டிசிஷனாக கூட இருக்கலாம். ஸோ அந்த காலகட்டங்களில் தேவன் செய்கிற ஒரு காரியம் என்னென்னா, அவர் அதை உறுதிப்படுத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. சில சூழ்நிலைகளின் மூலமாக அதை உறுதிப்படுத்துகிறார். நம்ம ஏசாயாவின் புஸ்தகத்தை ஒரு முறை வாசிப்போம். ஏசாயா 38ஆம் அதிகாரம் அதனுடைய 1 முதல் 8 உள்ள வசனங்களை நம்ம வாசிக்கிற போது அதில் ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான்.
ம் ம்
அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
ம் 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 ம்
அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி இரண்டு தரம் கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான்.
ம் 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 ம்
அப்பொழுது ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தையாவது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன்.
ம் ம் ம்
நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாயிருப்பேன். இதோ ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை இறங்கின சாயையை 10 பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்றார்.
ம்
தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாயிருக்கு என்று சொல் என்றார்.
ம்
அந்தபடியே கடியாரத்தில் இறங்கியிருந்த சூரிய சாயை 10 பாகையாய் திரும்பிற்று.
திரும்பிற்று, பின்னிட்டு போயிற்று என்று நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த இடத்துல ஏசாயா, உங்களுக்கெல்லாம் எசேக்கியா தெரியும். எசேக்கியா வந்து இது உங்களுக்கு ஒருவேளை நல்ல பைபிள் தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். எசேக்கியாவுக்கு இந்த சமயத்தில் குழந்தை கிடையாது. அதுக்கப்புறம் தான் மனாசே என்பவன் பிறக்கிறான். இந்த மனாசே தான் ஏசாயாவை கொலை செய்தவன். எந்த ஏசாயா இந்த மனாசே 15 வருஷம் கூட்டி கொடுக்கும்படியாக பயன்படுத்தினாரோ, எந்த ஏசாயாவின் மூலமாக தேவன் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து அந்த மனாசே என்ற குழந்தை பிறந்ததோ, அதே மனாசே அந்த ஏசாயாவை ரெண்டாக பிளந்து கொலை செய்தான் என்று சரித்திரம் சொல்லுகிறது. ஆக ஆண்டவர் இதனுடைய நிறைய பைபிள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள், அவனுக்கு குழந்தை இல்லை, ஏன்னா ஏசாயா இஸ்ரவேலின் சந்ததியில் தலைமுறை தலைமுறையாக ஒரு விளக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும், அதில் தான் இயேசு கிறிஸ்து பிறக்கப் போகிறார், இந்த மனாசாவின் கோத்திரத்தில் தான் இயேசு கிறிஸ்து கடந்து வருகிறார். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஏன்னா அவனுக்கு வந்து கேன்சர் வந்திருக்கிறது. அந்த கேன்சர் வியாதி உடனே நிறைவு ஆண்டவர் சுகப்படுத்தியிருந்தாலும் கூட அது நமக்கு உடனே அது மாறாது இல்லைங்களா? புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சில செய்த அற்புதங்களில் சில அற்புதங்கள் உடனே அப்படி அந்த ஸ்பாட்லேயே மாறினதை நம்ம பார்க்கிறோம். குஷ்டரோகங்கள்லாம் உடனே மறைஞ்சிருக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம், நான் உனக்கு செய்ததை உனக்கு அடையாளமாக நான் என்ன செய்ய போறேன்னா, அன்றைக்கு இருக்கிற அந்த கடிகாரத்தில் 10 பாகை பின்னிட்டு போகும்படியாக நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்போ இந்த இடத்துல எசேக்கியா கேட்கல, ஆண்டவரே நீங்க எனக்கு இதை செய்தீங்களா செய்யலையா என்று சொல்லி எனக்கு ஒரு அடையாளத்தை நீங்க காண்பீங்க என்று சொல்லி எசேக்கியா கேட்கவில்லை. ஆனால் தேவன் அவனுக்கு அடையாளத்தை கொடுக்கிறார். இன்னொரு சம்பவத்தை நீங்க வாசிக்கலாம். அதே ஏசாயாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10 to 13 நீங்க வாசிச்சீங்கன்னா இன்னொரு நபரை நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். 7, 10, 11, 12, 13.
பின்னும் கர்த்தர் ஆகாசை நோக்கி, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார்.
ம் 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 ம்
ஆகாசோ, நான் கேட்க மாட்டேன், நான் கர்த்தரை பரீட்சை செய்ய மாட்டேன் என்றான்.
ம்
அப்பொழுது ஏசாயா, தாவீதின் வம்சத்தாரை கேளுங்கள், நீங்கள் மனுஷரை விசனப்படுத்துகிறது போதாதென்று ஏன் தேவனையும் விசனப்படுத்த பார்க்கிறீர்களோ?
ம் இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவர் ஏசாயாவின் மூலமா இதெல்லாம் அழகா சொல்லுது. 10ஆம் வசனத்துல, பின்னும் கர்த்தர் ஆகாசை நோக்கி, கர்த்தர் ஆகாசை நோக்கி என்ன சொல்றாரு? நீ எனக்கு ஒரு அடையாளத்தை நீ கேள் என்று சொல்லி கேட்கிறார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை, இஸ்ரேலுக்கும் யூதாக்கும் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைகளை அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதனுடைய முதல் அதிகாரத்தில் நீங்கள் அந்த முதல் வசனத்தில் நீங்கள் வாசிக்கிற போது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போது சிரியாவை அவன் அந்த இஸ்ரேல் தேசத்தார் வர அவங்கள வந்து காசு கொடுத்து அவங்களோடு சேர்ந்து யுத்தம் பண்ணும்படியாக கூட்டிக் கொள்கிறார்கள். இதனால் பயந்து போய் இவன் என்ன செய்ய இருக்கிற சூழ்நிலையில தான் தேவன் இவனை உற்சாகப்படுத்துகிறார். அப்போ அவன்கிட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஒரு அடையாளத்தை கேளுப்பான்றாரு. அவன் சொல்கிறான், நான் ஆண்டவரை என்ன சொல்கிறான், பரீட்சை பார்க்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்குல்ல, ரொம்ப பார்க்க ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்கும், ஆனால் ஸ்பிரிச்சுவல் கிடையாது. ஆனால் இதுலேருந்து நாம் கற்றுக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் உதாரணமாக நம்ம ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாதை சரியா தவறா, தேவன் இந்த பாதையை விட்டு இந்த பாதை போங்கன்னு சொல்கிற போது நம்ம அதை சூஸ் பண்ணி போகணும். அதுக்கு நம்ம அடையாளம் கேட்க முடியாது. ஆனால் சில விஷயங்கள் நம்முடைய ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத சூழ்நிலை, அல்லது ஒரு காரியத்தை நான் தீர்மானம் எடுக்கணும், இந்த காரியத்தில் எனக்கு வந்து ஒரு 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 போராட்டமாக இருக்குது, எனக்கு இந்த காரியத்தில் வந்து டிசிஷன் எடுக்கிறதுக்கு என்னால் முடியலன்னு இருக்கிற போது, ஒருவேளை தேவன் இன்டைரக்டாக அல்லது டைரக்டாக ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் மூலமாக நம்மளோட கூட தேவன் இடைப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த இடைப்பட்ட காரியத்தை உறுதிப்படுத்தும்படியாக நாம் தேவனிடத்தில் என்ன செய்யலாம்? அவர் அழகாக ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க. அப்பொழுது ஏசாயா, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொல்றார். அப்போ நீ அது எவ்வளோ பெரிய அடையாளமாக இருந்தாலும் சரி, நீ ஒரு அடையாளத்தை கேளுன்னு சொல்லி ஏசாயா ஆகாசை பார்த்து கேட்கிறார். அப்போது நம்முடைய தேவன் ஒரு கேரக்டர், நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கேரக்டர் என்னன்னா, நம்முடைய தேவன் பேசுகிறவர் மாத்திரமல்ல, ஒரு காரியத்தை நமக்கு சொல்றவர் மாத்திரமல்ல, அதை அடையாளம், நம்ம ஒருவேளை அடையாளம் என்று கேட்டு நம்ம அதை ஆண்டவரிடத்துல கேட்டாலும் கூட அந்த அடையாளத்தை கொடுத்து அதை உறுதிப்படுத்துகிற நம் தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடந்து போகிற நீங்கள் ரொம்ப முக்கியமானது காரணம் நம்ம சில காலங்கட்டம், ஏன்னா தேவன் வேதம் இதை ஆதாரமாக நமக்கு கொடுக்கிறது, வேதம் இதை நமக்கு தெளிவாக கொடுக்கிறது. ஒருவேளை சில டிசிஷன் என்னால் எடுக்க முடியல, தேவன் ஒருவேளை ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் நம்மளோடு பேசுகிறார், ஆனால் என்னால் இதுக்கு டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம தேவனை பார்த்து ஆண்டவரே ஒரு சில அடையாளங்களை நம்ம கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு அந்த அடையாளத்தை தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஆல்ரெடி உங்களுக்கு டெஸ்டிமனி சொல்லியிருக்கேன். என்னுடைய நாங்கள் ஊழியத்துக்கு வருகிற அந்த காலகட்டங்களில் நாங்கள் வந்து மத்திய பிரதேசத்தில் மஜ்காவா என்ற பகுதியில் ஊழியம் பண்ணி கொண்டிருந்தோம். அப்போ நாங்கள் ஒரு நாள் 7 நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற போது தான் தேவன் ஜப்பானுக்கு போகும்படியாக பேசினார். எனக்குமே அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அப்போது ஏன்னா நாங்கள் ஜப்பானுக்காக என்றைக்கும் ஜெபம் பண்ணது கூட கிடையாது ஜப்பானுக்காக, ஏன்னா ஜப்பானை குறித்து யாரும் சொன்னதும் கிடையாது. அப்போது நான் அன்றைக்கி ஒரு Pastor மதுரையிலேருந்து Pastor ராஜன் சொல்லிட்டு எங்களுடைய ஃபீல்டில் விசிட் பண்ண வராரு. அப்போ நானும் என் மனைவியும், ஏன்னா இந்த வசனத்தின் அடிப்படை எங்களுக்கு ஆழமாக புரிஞ்சிருந்தபடினால நானும் என் மனைவியும் கையை கோர்த்து நான் ஜெபம் பண்ண ஒரு காரியம் என்னென்னா, தேவனே இன்றைக்கு நான் அந்த ஊழியக்காரை அழைத்து கொண்டு ஒரு இடத்துக்கு நான் கூட்டிக் கொண்டு போகிறேன், நான் தான் டிரைவ் பண்ணணும், நான் தான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். அந்த ஊழியக்காரருக்கு நான் இதை பற்றி சொல்ல மாட்டேன், ஆனால் அவர் மூலமாக எனக்கு இது என்ன செய்யுங்க, இதை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு நான் போனேன். போயிட்டு நான் ஜெபம் ஒரு நானோ கார், அந்த கார் தான் இருந்துச்சு, டாட்டா நானோ கார், தான் நான் தான் ட்ரைவ் பண்ணுவோம் அந்த ஏரியாவுக்கு. அதாவது ஃபிலிம் மினிஸ்ட்ரிலாம் பண்ணுவோம், அதுக்கு எல்லாமே நான் தான் கூட்டிகிட்டு போய் காரை ஓட்டி எல்லாம் பண்ணுறது நான் தான். அதே மாதிரி நானும் போய் அந்த காரை எடுத்துகிட்டு அவரை கூட்டிக்கிட்டு ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உட்கார வச்சு, மொட்டுவான்னு சொல்லுவாங்க அந்த கிராமம். அந்த கிராமத்தில் போட்டு ஒரு கட்டல் போட்டு ஒரு சாதா கட்டல் தான் போடுறாங்க, ரொம்ப ஏழை அந்த குடும்பம். அந்த இடத்துல வந்து உட்காந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் அவர் வந்து ஜப்பானை குறித்து பேசியிருப்பார். ஜப்பான் அப்படி அது இது இது ஏதோ சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் மறந்து போச்சு நிறைய விஷயங்கள். அப்போ அவர் பேசும்போது எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் நாங்கள் ஜப்பானுக்குள்ளே எப்படி வரப்போகிறதெல்லாம் பெரிய கேள்விகள். ஏன்னா நான் ஜப்பானை குறித்து நிறைய ரீட் பண்ணேன். அதாவது இங்கே இருக்கிற ஃபினான்ஷியல் காரியங்கள் எல்லாத்தையும் ரீட் பண்ணும்போது எப்படி இந்தியாவிலேருந்து நம்ம ஒரு மிஷினரியாக போய் அங்கே இருக்க போகிறோம்ல நிறைய கேள்விகள் இருந்தாலும் கூட அந்த காரியம் சொன்ன உடனே எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் பொங்கி கொண்டிருக்குது. ஆஹா, தேவன் எவ்வளவு அழகாக அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்துகிறாரேன்னு சொல்லி. அது மாத்திரம் இல்லாமல் ரெண்டாவது என்னுடைய சர்டிஃபிகேட்டும் இழந்துட்டேன். என்னுடைய எந்த சர்டிஃபிகேட்டுமே கிடையாது. அப்போ நான் சொன்ன விஷயம் என்னென்னா, ஓகே அடையாளம் படுத்திட்டீங்க, நிறைய காரியங்களை கொடுத்துட்டீங்க, ஆண்டவர் ஊழியக்காரங்க மூலமாக பேசுனீங்க, பல காரியங்கள் நடந்துருச்சு. இப்போ எனக்கு கடைசியாக இன்னொரு அடையாளம் வேணும். என்ன அடையாளம்? நான் இழந்த அத்தனை சர்டிஃபிகேட்டும் நான் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டு ஊழியத்துக்கு போயிட்டேன். நான் இழந்த அத்தனை சர்டிஃபிகேட்டும் ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ணாமல், எந்த பொய்யும் பேசாமல் எனக்கு அத்தனை சர்டிஃபிகேட்டும் வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நார்த் இந்தியாவுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு பயங்கரமான ஃப்ளட் 2015 வந்து அரசாங்கம் அறிவிச்சார்கள், நீங்கள் யார் யாரெல்லாம் சர்டிஃபிகேட் இழந்தீங்களோ அவங்கெல்லாம் கொடுங்கன்னு. அது சாதாரண மிராக்கள் கிடையாது. அந்த சர்டிஃபிகேட் வந்து நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் போட கொடுக்கலான்னு போகும்போது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கு மேலே எனக்கு நிறைய பேர் பெரிய பெரிய ஆட்கள் ஆஃபீஸர்ஸ் பழக்கம் இருந்தாங்க, இப்பயும் இருக்காங்க. ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறது எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ அங்கே இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போனாங்க. ஸ்டேஷனுக்குள்ளே போய் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே 2 முறை பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். பொய் சொன்னேன், இந்த மாதிரி சர்டிஃபிகேட் அங்கே வச்சேன் இங்கே வச்சேன் எரிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு. அப்போ நான் யோசித்தேன், ஆண்டவரே நான் வந்து உள்ளுக்குள்ளேயே இன்னும் போகலை, அதுக்குள்ளே கம்ப்ளைண்ட்டே இன்னும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணால் அதுக்குள்ளே 2 முறை நான் பொய் சொல்லியாச்சு, நான் இன்னும் எத்தனை முறை பொய் சொல்ல போகிறேனோ தெரியலன்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் சொன்னேன், என்னால் முடியாது. ஸோ எனக்கு நீங்கள் ஜப்பான் போகிறது உங்களுக்கு சித்தமானால் எனக்கு அத்தனை சர்டிஃபிகேட்டும் இலவசமாக எனக்கு திரும்ப வேணும், அது நீர் எங்களை கொண்டு போகிற என்பதற்கு அடுத்த அடையாளம் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. சில சிக்கட்டான சூழ்நிலைகளில் நம்ம நடந்து போகிற யாருக்கும் ஆண்டவர் பேசுகிறார். சில டிசிஷன் நம்மளால் எடுக்க முடியாமல் இருக்கலாம். சில காரியங்களை நம்மளால் இது எடுக்கிறதுக்கு நம்ம ஒருவேளை அது நமக்கு ஒரு பெரிய போராட்டமாக கூட இருக்கலாம். அந்த டிசிஷன் எடுக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தேவனை பார்த்து நீங்கள் தேவனிடத்தில் ஒரு அடையாளத்தை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், அதனால் கொஞ்சம் ரீசனபிள் அடையாளமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரீசன் இல்லாத அடையாளத்தை நீங்கள் கேட்கக்கூடாது, அது நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை நாம் கேட்கும் போது தேவன் அதை நமக்கு செய்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரால் முடியாது ஒன்றுமே கிடையாது. ஸோ நம் தேவன் இன்றைக்கு நாம் கேட்கிற ஒரு காரியம், அவர் ஒரு முறை பேசினார், நான் 2 தடவை கேட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அதை இன்னொரு ஊழியக்காரங்க மூலமாக மற்ற காரியங்கள் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணுறதையும் நம்ம வச்சுக்கலாம். இன்னொன்று நம்ம அடையாளத்தையும் நம்ம கேட்டால் அந்த அடையாளத்தை நம் தேவன் செய்கிறவராக இருக்கிறார். அது டெஸ்டிங் கிடையாது. டெஸ்டிங்கில் கொண்டு போய் நம்ம அதை சேர்த்துருக்கூடாது. அதனால அந்த வசனத்தை நான் வாசித்தேன். நம்ம அடையாளம் கேட்டால் ஓகே தேவன் நம்ம பரிச்சு பார்க்கதா இருந்துருமோ, பரிச்செல்லாம் கிடையாது. ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? அப்பொழுது ஏசாயா, தாவீதின் வம்சத்தாரை கேளுங்கள், நீங்கள் மனுஷரை விசனப்படுத்துகிறது போதாது என்று என் தேவனையும் விசனப்படுத்துகிறீர்கள் பார்க்கிறீர்களா என்று சொல்லி அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் ஒரு அடையாளத்தை அவர்கள் சொல்கிறார். அதை நீங்கள் வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்து குறித்த ஒரு அடையாளம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு காரியம் பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவர் நமக்கு பேசுகிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நம்மளோட கூட இடைப்படுகிறவர் மாத்திரமல்ல, நமக்கு அடையாளங்களையும் கொடுத்து அதை உறுதிப்படுத்தி நடத்துகிற ஒரு வார தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம டிசிஷன் எடுக்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த ஒரு டிசிஷனாலும் சரி நம்ம சாதாரணமாக தைரியமாக எடுத்து கடந்து போக முடியும். ஹல்லேலூயா. அந்த ஒரு எண்ணத்தோடு கூட நம்ம தேவனை ஆராதிப்போம்.